கொரிய தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதே நேரத்துல தமிழை விரும்பி இந்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பேர் செந்தில். நான் பொறியாளராக சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறேன். அதே நேரத்துல அலையாத்தி செந்தில் அப்படின்ற பேர்ல நான் ஒரு சிறுகதை தொகுப்பும், கோட்டவம் அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுப்பையும், மையெருமை அப்படின்ற ஒரு குறுநாவலும் எழுதியிருக்கிறேன். கோட்டவம் சிறுகதை தொகுப்பு கோவையில நடந்த கொடிசியா புத்தக திருவிழாவில் வந்து இந்த ஆண்டுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான இளம்படைப்பாளர் விருது பெற்றிருக்குது. அப்புறம் சௌமா இலக்கிய விருதும் கிடைச்சிருக்குது. அதை தொடர்ந்து மையெருமை குறுநாவல் தமிழக அளவுல வேர்ச்சொல் நிதி நல்கைக்காக நீலம் பதிப்பகத்தால தேர்வு செய்யப்பட்டிருக்குது. முதல் 5 குறுநாவல்கள் அப்படின்ற தலைப்புல தேர்வு செய்யப்பட்டிருக்குது. இது ரெண்டும் என்னுடைய படைப்புகள். என்னை பத்தின குறிப்புகள் யாராவது என்னுடைய நண்பர்கள் சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் என்னோட பேச்சுக்கான ஒரு தொடக்கமா வந்து இருக்கட்டும். ஏன்னா நேர்ல வந்து பேசினா அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். இது சவுதியில இருந்தே நான் ஒரு காணொலி பதிவு செய்து உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்றதுனால இப்படி நான் சொல்லிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா என்னோட பேச்சுக்கு வந்து ஒரு தொடர்ச்சி இருக்கும் அப்படின்றதுனால நான் இதை பேசினேன். நம்ம நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். எனக்கு இந்த அமர்வுல வந்து பேசுறதுக்கு கொடுத்த தலைப்பு அப்படின்றது வந்து இழந்து போன கிராமத்து வாழ்க்கை. இழந்து போன கிராமத்து வாழ்க்கை அப்படின்றது அது உண்மைதான் அப்படின்னாலும், கிராமத்து வாழ்க்கை நம்ம இழந்துட்டோம் அப்படின்றதும் உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இது அடிப்படையில ஒரு எதிர்மறையான ஒரு ஒரு தலைப்பு. இதை பேச போனோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு நம்ம இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு புலம்பல்களை பேசலாம். ஒருவேளை குழந்தைகளுக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு அவநம்பிக்கையை தான் அவங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கும். அது ஒரு வகையில உண்மை அப்படின்னு சொன்னாலும், அதுக்கு முன்னாடி அந்த கிராமத்து வாழ்க்கை அப்படின்றது என்ன மாதிரியான வாழ்வியல் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதும், அங்க இருக்கக்கூடிய அழகியலை தெரிஞ்சுக்கிறதும், அங்க இருக்கக்கூடிய பறவைகள், இயற்கை அமைப்புகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த அழகியலை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இல்ல அடுத்த தலைமுறை தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொன்னா, அதை காப்பாத்துறதுக்காகவோ அல்லது இழந்து போனதை வந்து மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கானதுக்கான செயல் திட்டங்களை வந்து அவங்களே வந்து அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிருவாங்க. இழந்து போன கிராமத்து வாழ்க்கை அப்படின்றத நாம பேசுறதுக்கு முன்னாடி அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை எது மூலமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இழந்து போன சொற்கள் மூலமா தான் நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பயன்படுத்தின சொற்கள் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்ப குறிப்பா நம்ம இப்ப குழந்தைகளுக்கு வந்து கிராமத்து வாழ்க்கையை பத்தி பேசுறோம், இயற்கை அமைப்பை பத்தி பேசுறோம், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல நம்ம ஒரு பறவையை அறிமுகப்படுத்துறதுல இருந்து தொடங்கும். இந்த பறவையோட அறிவியல் பேர் என்ன, இது வந்து IUCN red லிஸ்ட்ல வந்து எந்த இடத்துல இருக்குது, அழிவின் தருவாயில இருக்குதா, இல்லை எண்ணிக்கையில் அதிகமா இருக்குதா அப்படின்றத பத்தி பேசுறதும், எந்தெந்த இடம் வாழ்விடம், எது வலசை பறவை, எது எது சொந்த வாழிடத்திலே வாழக்கூடிய பறவை எது அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம பேச ஆரம்பிப்போம். அப்ப அதுல வந்து நான் ஒரு பறவையை பத்தி நான் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் எந்த இடத்த வந்து எழுத்துக்களமா வச்சிருக்கிறேனோ அந்த காவிரி தென்படுகையில அலையாத்தி காடுகள் மிகுந்த இடம். அதுல வந்து ஒரு 5 ஆறுகள், ஆறுகள் அப்படின்னு சொன்னா அது வந்து காவிரியினுடைய கிளையாறுகள், வடிகால் ஆறுகள். பாமினி ஆறு, மரைக்கா கோரையாறு, கோரையாறு, வளவனாறு, கந்தபரிச்சான், கிளதாங்கி ஆறு இப்படின்னு சில வடிகால் ஆறுகள் வந்து அந்த இடத்துல கடல்ல கலக்குது. கடல்ல வந்து நேரடியா போய் கலக்காம ஒரு ரிசர்வாயர் மாதிரி ஒரு இடத்துல தங்கி ஒரு சின்ன ஒரு முகத்துவாரம் வழியா வெளியில போகுது. அந்த இடத்த வந்து உடவுன்னு சொல்லுவாங்க. எங்க பகுதியில வந்து உடவும்பாங்க அந்த மாதிரி இருக்கிற ஒரு நில அமைப்புக்கு. இந்த இடத்துல இந்த நீர்நிலையில வந்து வருடாந்திரமா வலசை வரக்கூடிய பறவைகள் வந்து நிறைய இருக்குது. பூநாரை வருது, செங்கால் நாரை வருது, எல்லாமே வருது. அதுல வந்து கார்கனி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஆங்கிலத்துல சொல்றாங்க. நான் அதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். அப்படி ஒரு பறவை வருது. அதுக்கு பேர் வந்து தமிழ்ல வந்து நீல சிறகி அப்படின்னு சொல்றாங்க. சிறவி தான், சிறவி வகையை சேர்ந்த சிறு இறகி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிறவியை. இது இது படப்படையா பறந்து வரும்போது படச்சிறவி அப்படின்னு பேசுவாங்க. லெசர் விஸ்லிங் டக்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இதே வகையை சேர்ந்த ஒரு கார்கனின்ற ஒரு பறவை, அதோட அளவுல சிறிய பறவை ஒண்ணு வருது, வலசைக்கு வருது. இந்த இடத்துல வந்து குளிர்காலத்துல, ஐரோப்பாவை சேர்ந்தது அந்த பறவை, குளிர்காலத்துல வந்து இங்க வலசை வந்துட்டு திரும்ப போகுது. இதுக்கு வந்து நம்ம பகுதியை சேர்ந்த மீனவர்கள், அங்க மீனுக்கு போறவங்க, குண்டான்ல மீனுக்கு போறவங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு அவங்கள்ட்ட பெருசா உடைமை அப்படின்னு இருக்காது. ஒரு பெரிய ஒரு சுதேசி குண்டா, ஒரு வலை, டயர் வச்சிருப்பாங்க. டயர்ல காத்து அடிச்சுட்டு ரொம்ப சேரும் தண்ணியுமா இருக்கிற இடத்துல அவங்க நீஞ்சி போறதுக்கோ களைப்பா இருக்கும்போது ரொம்ப தூரம் நடக்க முடியாது அப்படிங்கிறதுல அதை பயன்படுத்துவாங்க. இவ்வளவுதான் அவங்கள்ட்ட உடைமை அப்படின்னு இருக்கும். அவங்க மீனுக்கு வந்து தினமும் அதை தான் வாழ்வாதாரமா நினைச்சிருக்காங்க. தலைமுறை தலைமுறையா போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த பறவைக்கு என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னா பனங்கொட்டை சிறவி அப்படின்னு சொல்றாங்க. பனங்கொட்டை சிறவி அப்படின்னா இப்ப பனம்பழம் வந்து கீழே விழுது, அது காலப்போக்குல அது மடிச்சு அல்லது கிழங்கு உண்டாகி அதுக்கு பிறகு அதுல இருந்து விடுவிக்கப்பட்டு அந்த பனங்கொட்டை வந்து கூடா இருக்கும். தண்ணி மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அதுல மிதக்க ஆரம்பிச்சிடும் அந்த பனங்கொட்டை. அது உங்களுக்கு தெரியும், கருப்பா மிதக்க ஆரம்பிச்சிடும். பெரிய பெருமழையா பெஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போகும்போது எங்க பார்த்தாலும் இருக்கக்கூடிய பனங்கொட்டையெல்லாம் மிதந்து ஒரு இடத்துல அப்படியே போயிட்டு இருக்கும் பரவலா. உடவுல ஒரு பரந்த நீர்நிலையில மீனுக்கு போறவன், தன்னோட வாழ்வாதாரத்துக்காக மீனுக்கு போறவன் வலைய போடும்போது தூரத்துல இந்த மாதிரி பனங்கொட்டை வந்து அப்படியே மிதந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சி புலத்தை வந்து அவன் பாக்குறான். அது பனங்கொட்டை சிறவி அப்படின்னு பேர் வைக்கிறான். டக்குன்னு அப்படியே பனங்கொட்டையெல்லாம் கிளம்பி பறக்க கூட ஆரம்பிச்சிருக்கும். அப்படி கூட அவன் யோசிச்சிருக்கலாம் அதை.
இப்ப நம்ம இந்த கார்கனிக்கு வந்து அதோட வாழிடம், வலசை காலம், இடம் இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். இணையத்துல தேடுனா அந்த குழந்தைங்களுக்கு அதெல்லாம் கிடைக்குது. அதுக்கு நீல சிறகி அப்படின்னு தமிழ்ல ஒரு பேரும் கொடுக்குறோம், நல்லாவும் இருக்கு அந்த பேரு. ஆனா அந்த பேருக்கான ஆயுட்காலம் அப்படின்றதும் பனங்கொட்டை சிறவி அப்படிங்கிறதுக்கான ஆயுட்காலம் அப்படின்றதும் நீல சிறகி அப்படின்ற பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்வியலும் பனங்கொட்டை சிறவி அப்படின்ற பேருக்கு இருக்கக்கூடிய வாழ்வியலும் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப ஒரு இழந்து போன வாழ்க்கையை பத்தி பேசணும் அப்படின்னாலோ, என்ன மாதிரியான வாழ்க்கையை பத்தி வாழ்ந்தோம் அப்படின்னு தெரியணும் அப்படின்னாலோ, அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாழ்ற மனிதர்கள் வந்து என்ன மாதிரி பெயர்களை, அங்க இருக்கக்கூடிய கருப்பொருள் உரிப்பொருள்களை வந்து என்ன மாதிரி அவங்க வந்து பார்த்தாங்க, என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வேலையை வந்து எந்த நிலத்தை நீங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த நிலத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த நிலத்தை சேர்ந்தவன் வந்து அதை பண்ணுனா மற்ற நிலத்தை சேர்ந்தவங்களால பண்ண முடியாது அப்படின்றது ஒண்ணும் கிடையாது. அந்த நிலத்தை சேர்ந்தவங்களால பண்ணுனா இன்னும் கொஞ்சம் சிறப்பா கூட பண்ணிட முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு சொல்ல பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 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 மாடு இருக்கு, மாடு நம்மளை முட்டி பிடிச்சி அப்படின்னு சொன்னா முட்டுறது வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாடு பாஞ்சிருச்சு, காளை மாடு பாஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அந்த மாட்டுக்கு வந்து முட்டக்கூடிய தன்மையுடைய மாட்டுக்கு இது ரொம்ப பெரிய பாய்ச்ச மாடு, மாடு பாஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பாய்தல் அப்படின்றது வந்து ஒரு வேளாண் சொல். நீர் பாயுது, அதை தான் அவங்க சொல்ல வர்றாங்க. அதை அவங்களோட வாழ்க்கையோட சேர்த்து சொல்றாங்க, மாடு பாயுது அப்படின்றதையும். இத்தனை ஆறு சொன்னேன்ல, எல்லாமே 3 கிலோமீட்டருக்கு இடையில ஓடக்கூடிய ஆறுகள். இங்க ஆறாவது வடிகால், வடிகால் பாசனத்துல இருந்து வந்து வடிகால் நேரடியா போய் கிட்ட கிட்ட கலக்குது. இப்ப இந்த மாதிரியான ஒரு நீர்ப்புலத்துல எந்த நேரமும் நீர் பாய்ச்சலா இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ள இருக்கிறவன் வந்து அவன் தன்னை நோக்கி மாடு வந்து முட்டை வர்றதே வந்து அவன் பாயிறதா தான் பாக்குறான். இதுல ஒரு வாழ்வியல் இருக்குது. இதெல்லாம் வந்து ஏன் பதிவு பண்றோம், இதுல பதிவு பண்றதுல என்ன கிடைக்குது, இந்த சொற்களை வந்து திரும்ப அடுத்த தலைமுறை வந்து பயன்படுத்தணுமா அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அப்ப இதெல்லாம் ஏன் தேடணும், இதெல்லாம் இதை படிச்சு இதை தெரிஞ்சு எனக்கு என்ன ஆக போகுது, மேய்ச்சல் சமூகத்தோடையும் இழந்து போன மேய்ச்சல் நிலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் வேளாண் பண்பாடை பத்தி தெரிஞ்சுக்கிறதுலையும் எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்ற அந்த கேள்விக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா, 1970க்கு முன்னாடி இருக்கக்கூடிய பூமியில இருந்த கரிம அளவு அப்படின்றது வந்து 2.7 விழுக்காடு. இன்னைக்கு வந்து 0.75 விழுக்காடு, 0.5 விழுக்காடா குறைஞ்சிருச்சு. இதை திரும்ப மீட்டுருவாக்கம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நப்பாசை உண்மையில இருந்துச்சு அப்படின்னா, இந்த வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதும் இந்த வாழ்க்கையிலிருந்து அதை மீட்டுருவாக்கம் பண்றதுக்கான தரவுகளை வந்து சேகரம் பண்றது அப்படின்றதையும் தாண்டி வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. அதே நேரத்துல இதை வந்து யாரால பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, அந்த மண்ணை சேர்ந்தவனால, எந்த மண்ணை எழுதணும்னு நினைக்கிறானோ ஆனா எந்த மண்ணை எந்த வாழ்வியலை வந்து பேசணும்னு நினைக்கிறானோ அந்த வாழ்க்கையை சேர்ந்தவன், அந்த மண்ணுக்குள்ள இருக்கிறவன் வந்து அதை சொன்னா மற்றவங்களால அதை சொல்ல முடியாது அப்படின்னு இல்லை, அதே அவன் சொன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொல்லிட முடியுமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு சின்ன கதை ஒண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் அடிப்படையில கதை சொல்லியே பழக்கப்பட்டவன், கதை சொல்லியே நான் பழக்கப்பட்டவன் அடிப்படையில. என்னன்னா எந்த கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, கி. ராஜநாராயணன், கரிசல் இலக்கியத்தினுடைய முன்னத்தியரா இருக்கக்கூடிய கி. ராஜநாராயணன் அவர்கள் வந்து ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு வந்து தூத்துக்குடி போறாங்க. அப்படி போகும்போது அவரோட மச்சானை வந்து கூட்டிட்டு போறாரு. இவர் கோயில்பட்டியை சேர்ந்தவர். ஒரு மச்சனை வந்து கோயில்பட்டியே வந்து பிறந்ததுல இருந்து கோயில்பட்டியை தாண்டினதில்லை, அந்த பகுதியை தாண்டினதில்லை. கரிசல் நிலத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து அவர் குறிப்பா அவர் கடல் பார்த்ததே கிடையாது. கடலை வந்து அவர் வாழ்காலத்துல பார்த்ததே கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. இவர் அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போயிட்டு தூத்துக்குடியில கொண்டு போய் கடலுக்கு முன்னாடி வந்து அவர் மச்சானை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு என்ன பண்றாப்ல அப்படின்னு பாக்குறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, மச்சனை வந்து கடலையே வந்து ஒரு குறிப்பா வந்து ஒரு 2 நிமிடம் வந்து அப்படியே விடாம பார்த்துருக்காரு. எனக்கு முன்னாடியே கடல் இருக்குது, நான் பார்த்துட்டு தான் பேசிட்டு இருக்கேன். கடலை வந்து குறிப்பா பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு பூடகமா அர்த்த புஷ்டியோட ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படி திரும்பி பார்த்து அவரை கீராவை திரும்பி பார்த்து, அத்தான் இந்த ஊர்ல மழை சும்மா போடு போடுன்னு போடு போல இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு தான் கடலை நெய்தல் நிலத்தை சேராதவங்களுடைய நெய்தல் நிலத்தை சேராதவங்களுடைய அந்த கடல் பத்தின புரிதல் அப்படின்றது வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். கேள்விப்பட்டதா தான் இருக்கும், அது தான் வாழ்ந்து அனுபவிச்சதா அது இருக்காது அப்படின்றதுக்காக இதை நான் சொல்ல வர்றேன். அப்ப அந்த நிலத்தை சேர்ந்தவன் வந்து அதை எழுதும்போது, இப்போ ஆழிசூழ் உலகு எழுதுறதுக்கு முன்னாடி கடல் பத்தின தரவுகள் வந்து இந்த அளவுக்கு தமிழ்ல இல்லை. ஜோடி குரூஸ் ஆழிசூழ் உலகு எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அதை தாண்டி இன்னும் எழுதப்படாத நிலங்கள் வந்து தொடர்ந்து எழுதப்படணும். இதுவரை எழுதப்படாத நிலம் அப்படின்றது வந்து வரலாற்றுலேயே வந்து இல்லாத நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து நிலம் முழுமையா எழுதப்படணும், எல்லா நிலமும் எழுதப்படணும். அந்த எழுதப்படக்கூடிய அதுல எழுதப்படக்கூடிய தரவுகள் அப்படின்றது வந்து உண்மையிலேயே நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பூமியில இருக்கக்கூடிய கரிம அளவை வந்து 1970க்கு முன்னாடி இருந்த கரிம அளவோட அதிகப்படுத்துறதுக்கான ஒரு சூத்திரத்தை கூட அதுல இருந்து கண்டுபிடிக்கலாம் வரும் தலைமுறை. அது ஒரு வகையில பேராசை அப்படின்னாலும் வந்து என்னால் ஆசைப்படாம அதை இருக்க முடியல. அதனால தொடர்ந்து நம்ம நிலத்தை எழுதணும். அதுவும் குறிப்பா ஒரு 30-35 வருடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 30-35 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அதை அவசியம் செய்யணும்.
நீங்க உங்களுடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வியலை வந்து அடுத்த தலைமுறைக்கு பதிவு செய்து வச்சுட்டு போகணும் அப்படின்றதையும் இந்த அமர்வு மூலமா நான் கேட்டுக்கிறேன். இது மாதிரியான ஒரு சந்திப்பு நேரடியா பேசணும் அப்படின்னு சொன்னா, நேரடியா முகம் பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. கிட்டத்தட்ட அந்த எந்த நிலத்தை பத்தி பேசுறோமோ அதுல இருந்து நான் மேற்க 3.5 மணி நேரம் கூடயும் நீங்க கிழக்க 3.5 மணி நேரம் கூடயும் இருக்க மாதிரியான ஒரு தூரத்திலிருந்து இந்த பேச்சை நான் உங்களுக்காக பதிவு செஞ்சு அனுப்புறேன். நிச்சயமா ஓரளவு நெருக்கமா உங்களோட வந்திருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த கொரிய தமிழ்ச் சங்கத்துக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் வந்து சிறக்கிறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.